அனைவருக்கும் வணக்கம். சட்டம் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு நிறைய இடத்துல நிறைய பேருக்கு இன்னும் குறைவாக தான் இருக்கிறது. அதனால் நாங்கள் எவ்வளவு எளிமையாக ஒரு சில சட்டங்கள், முக்கியமான சட்டங்களை எளிமையாக உங்களுக்கு சொல்லலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்க்க போகிறது ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டி. இன்னும் வருகின்ற நாளில் பார்த்தீங்கன்னா ப- முக்கியமான சட்டங்களை பற்றி எவ்வளவு எளிமையாக சொல்ல முடியுமோ அவ்வளவு எளிமையாக சொல்லலாம்னு இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டி அப்படின்னா என்ன? இப்போ STRICT LIABILITY holds parties responsible for their actions regardless of their level of care or intention to cause harm. ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இப்போ இந்த இமேஜை பாருங்கள். இப்போ இந்த இமேஜை பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் இருக்குது. இந்த காம்பவுண்ட் வாலுக்கு நடுவில் ஒரு ட்ரீ இருக்குது. இந்த ட்ரீ வந்து இப்போ பாய்சனஸ் ட்ரீ அப்படிங்கிறப்போ இந்த பாய்சனஸ் ட்ரீயோட இந்த ட்ரீயோட மரம் தான் வந்து காம்பவுண்ட் வாலுக்குள்ளே இருக்குது. அந்த பிரான்ச் எல்லாம் வந்து அந்த காம்பவுண்ட் வாலை தாண்டி வெளியே போய் விழுகுது. இப்போ ஒரு நபர் அவர் வீட்டுக்குள்ளே ஒரு விஷ விஷ செடி வளர்க்குறார் அப்படின்னு வச்சுக்குவோம். யாரும் அப்படி வளர்க்க போகிற வளர்க்க மாட்டாங்க, உங்களுக்கு புரியறதுக்காண்டி சொல்கிறோம். ஆனால் இந்த மாதிரியான கேஸ் நடந்திருக்கு. இதுக்கான கேஸ் லாஸும் நிஜமாலுமே இருக்குது. இப்போது ஒருத்தர் வளர்க்குறாரு விஷ செடி அப்படின்னா அந்த மரத்தோட பிரான்ச்சஸ் அந்த காம்பவுண்டு வாலுக்கு வெளியே போகுது. என்ன இருந்தாலும் அவர் அவர் வீட்டுக்குள்ளே தான் வளர்க்குறாரு, காம்பவுண்ட் வாலுக்குள்ளே. காம்பவுண்ட் வாலை தாண்டி அந்த பிரான்ச் வந்து ரோட்டில் போய் விழுகுது, பிளாட்ஃபார்மில் போய் விழுகுது, இல்லை ரோட்டில் விழுகுது, இல்லை அடுத்த வீட்டுக்குள்ளே போய் அந்த பிரான்ச்சில் பிரான்ச்சஸ் விழுகுது அப்படின்னா அங்கே பக்கத்து வீட்லேயோ இல்லை ரோட்லேயோ இருக்க ஆடுகளோ இல்லை அனிமல்ஸோ இல்லை யாரோ தெரியாமல் அந்த இலையை சாப்பிட்டாங்க, அந்த நபர் இறந்துட்டாரு, இல்லை மிகப்பெரிய உடல் உபாதையில் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னா அந்த ட்ரீயை வளர்க்குறவங்க தான் பொறுப்பு. ஏன்னா அப்படி ஒரு டேஞ்சரஸான விஷயத்தை செய்யும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாதுகாப்போட நல்ல ரீசனோட தான் செய்யணும். அப்படி செய்யாமல் கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் இந்த மாதிரி செய்கிறதுனால என்னதான் அந்த வீட்டோட ஓனருக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்க அனிமல்ஸுக்கோ கெட்ட விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் இல்லாட்டியும், முக்கியமான விஷயம் என்னென்னா இன்டென்ஷன் இல்லாட்டியும் சரியான பொறுப்பு பொறுப்பாக ஒரு ட்ரீயை, பாய்சனஸ் ட்ரீயவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு டேஞ்சரான திங்ஸையோ வச்சுக்கிறப்போ ரொம்ப பொறுப்பு இல்லாமல் இருந்து மற்றவங்களுக்கு ஆபத்து நடந்துச்சு அப்படின்னா அந்த மரத்தை வச்சவர் தான் பொறுப்பு. அதுக்கு பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குது, ஃபைன்ஸ் இருக்குது.
அது கோர்ட்டு தீர்மானிப்பாங்க. இந்த ஸ்ட்ரிக்ட் லயபிலிட்டி சம்மந்தமாக நிறைய சட்டங்கள், நிறைய கேஸ் லாஸ் இருக்கிறது. இப்போ இந்த பாய்சனஸ் ட்ரீ மாதிரி தான் மற்ற எல்லா விஷயங்களுக்கும் பொருந்தும். சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு டேஞ்சரஸ் திங் ஒரு ரீசனுக்காண்டி வச்சுருக்கிறப்போ அதை ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொறுப்போடு வச்சுருக்கணும். அதனால் மற்றவங்களுக்கு விளைவு ஏற்பட்டால் உங்களுக்கு என்ன அந்த இன்டென்ஷனே இல்லாட்டியும் நீங்கள் வந்து இதுக்கு வந்து லயபிள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். Ignorance of law is not an excuse. So அனைவரும் சட்டம் தெரிந்திருக்க வேண்டும். இனிமேல் நிறையா சட்ட விழிப்புணர்வான வீடியோக்கள் போட போகிறோம், ரொம்ப எளிமையாக, ரொம்ப ஷார்ட் டைமில். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.